நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஏ பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 7/10/2024 13/10/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் 7ஆம் தேதி 7/10 அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. 3ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் 3 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து 9 நாட்களும் 9 துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு 3 தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி 10வது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. 9ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு 2 நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு 2 நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தலையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். மனசுல கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும், பயம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல ராசிநாதனே போய் மறைஞ்சிருக்கிறது வந்து மனசுல கொஞ்சம் அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வெற்றி பெறுவோமா மாட்டோமான்ற ஒரு இது இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசியே வந்து வக்கர சனி பகவான் பார்க்கறதும் இருக்கிறதுனாலையும் ராசிநாதனும் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவிற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 8ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய புதுசாக அதாவது 2 வீலர் 4 வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது 2 வீலர் இருக்கவங்க 4 வீலர், 4 வீலர் இருக்கவங்க செடன் கார் அந்த ஹையஸ்ட் ரேஞ்ச் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இப்போது விஜயதசமி வேறு வருது, ஆயுத பூஜை வேறு வருது, புதுசாக வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக வந்து உங்களுடைய வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால 11ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால அதாவது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுபத்திற்காக செலவு பண்ணுவீர்கள். அதாவது சுப விரயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு சப்தமாதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நீங்கள் அதாவது எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ படிக்கிறதுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து திருமண யோகம் நிச்சயமாக வந்துருச்சு. இந்த திருமண யோகம் நிச்சயமாக பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் 7/10/2024 13/10/2024 வரணும் உண்டான காலகட்டத்தில் 9ஆம் தேதி காலை ஒரு 1:15 மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷம். சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால குருவின் பார்வையில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு அதாவது உங்களுடைய ராசியில் இருந்தாலும் கஜகேசரி யோகம் வருவார். 9ஆம் அதிபதி குருவின் பார்வை 5 7 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சீராக இருக்கும். தந்தையின் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி காலை ஒரு 8, 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனை சந்திரனை பார்க்குறார். ராசிநாதன் 8ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு சந்திர மங்கள யோகம் அமையிறது. அதன் மூலியமாக வீடு விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குருவின் பார்வையில் சந்திர பகவான் இருக்கார். இது வந்து 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி காலை ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான ஏற்றங்களும் முயற்சி ஸ்தானத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் புணர்ப்பு யோகம் அமையிறது. 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் 15ஆம் தேதி மாலை ஒரு 4, 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரும். இந்த நாட்களில் பார்த்தோம்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பொதுவாகவே பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அது தவிர சனி பகவானும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இது ரெண்டும் ரொம்ப ஒரு விசேஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து டாக்டர்ஸு, அது மருத்துவத்தில் இருக்கிறவங்க, மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, ரத்த உபகரணங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு சிகப்பு கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக வரும்.